அன்பான நண்பர்களே, வணக்கம். இன்று இருபத்தஞ்சு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிறேன். இன்று நாள் முழுவதும் பன்னெண்டு ராசிகளுக்கான அதிர்ஷ்டம் பலன்கள். இன்று யாருக்கு லட்சுமி காற்று சந்தர்ப்பங்கள் திறக்கின்றன, யாருக்கு எச்சரிக்கை தேவை என்பதை பார்ப்போம். வீடியோவின் முடிவில் இன்று யாருக்கு அதிர்ஷ்டம் ராசி என்பதை சொல்ல போறேன். கடைசி வரை தவறாமல் பாருங்கள். மேசம். இன்று உங்கள் முயற்சி பலன் தரும் நாள். வேலை பளு அதிகமாக இருந்தாலும் முடிவு வெற்றியாக இருக்கும். பண வரவு மிதமானது. உறவுகள் சின்ன சின்ன மன வருத்தங்கள் தோன்றலாம், ஆனால் அது நீண்டது ஆகாது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் மூணு. அதிர்ஷ்ட நேரம் காலை ஒம்பது மணி முதல் பத்தரை மணி வரை. ரிஷபம். நிதி நிலைமை உயர வாய்ப்பு உள்ளது. கடன் தீரும். புதிய வாய்ப்புகள் வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி சூழும். உடல் நலம் சீராக இருக்கும். அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அதிர்ஷ்ட எண் ஆறு. மிதுனம். புதிய நண்பர்கள், புதிய உறுப்பினர்கள் வரும் நாள். கவனமாக முடிவெடுங்கள். குடும்பத்தில் சந்தோஷமான செய்தி வரும். பண சம்பந்தமான விஷயங்கள் நீங்கும். அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட எண் அஞ்சு. கடகம். மனநிலை அமைதியாக இருக்கணும். உறவினரிடம் இருந்து உதவி கிடைக்கும். வீட்டில் ஆனந்தம் நிலவும். தொழில் சிறு தடை இருந்தாலும் தீர்வு நெருங்கும். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ரெண்டு. சிம்மம். இன்று அதிர்ஷ்டம் மிகுந்த நாள். அதிகாரிகளிடமிருந்தோ பாராட்டு கிடைக்கும். முயற்சியில் வெற்றியானால் மன அவசரத்தில் முடிவு எடுக்காதீர்கள். அதிர்ஷ்ட நிறம் தங்க நிறம். அதிர்ஷ்ட எண் ஒன்று. கன்னி. நாளின் தொடக்கம் மந்தமாக இருந்தாலும் முடிவு சிறப்பாக அமையும். பணம் சேமிக்க நாளை நாள். புதிய வழி திறக்கும். சுகாதாரம் கவனிக்கவும். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஏழு.
துலாம், இன்று தெய்வம் அருள் அதிகம். உழைப்புக்கு பலன் கிடைக்கும். அன்பு உறவுகள் இனிமை. குடும்பத்தில் நிம்மதி நிலைக்கும். அதிர்ஷ்ட நிறம் ரோஜா. அதிர்ஷ்ட எண் ஒம்பது. விருச்சகம், புதிய முயற்சி வெற்றியடையும் நாள். பழைய நண்பர்கள் மூலம் நன்மைகள் ஏற்படும். மனநிலை உற்சாகமாக இருக்கும். அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. அதிர்ஷ்ட எண் எட்டு. தனுஷ், அதிர்ஷ்டம் தட்டி கேட்கும் நாள். பண வரவு உயரும். உழைப்புக்கு உயர்வு கிடைக்கும். ஆன்மீக ஆர்வம் அதிகம். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் நாலு. மகரம், பணியில் சிறு தடைகள் இருந்தாலும் முடிவு நன்மை. சிறு மன முரண்பாடு, அதை குளுமையாக சமாளிக்கவும். அதிர்ஷ்ட நிறம் நீலச்சாயம். அதிர்ஷ்ட எண் பத்து. கும்பம், இன்று உங்கள் சிந்தனை திறன் உயரடையும் நாள். பணியில் மதிப்பு பெறுவீர்கள். புதிய வாய்ப்புகள் திறக்கப்படும். அதிர்ஷ்ட நிறம் ஊதா. அதிர்ஷ்ட எண் பதினொன்று. மீனம், கனவு நாளாகும் நாள். உறவுகள் வலுப்படுத்தும். பண வரவு திடீர் உயர்வு. ஆன்மீக மனநிலை அதிகம். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நீலம். அதிர்ஷ்ட எண் பன்னெண்டு. அன்பான ராசி நேயர்களே, இன்றைய பலன் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்கள் ராசி பெயருடன் கமெண்ட் பண்ணுங்க. அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். ஆசீர்வதிக்கிறேன். நாளை மீண்டும் ஒரு ராசி பலனுடன் சந்திப்போம். வணக்கம்.